செந்துறை அருகே கிராம சாலையில் மாந்திரீகம் வைத்த மர்ம நபர்களால் பொதுமக்கள் அச்சம். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள இலங்கைச்சேரி கிராமத்தில் நேற்று அக்டோபர் மூன்றாம் தேதி நள்ளிரவில் மர்ம நபர்கள் மாந்திரீக பூஜை செய்து மனித உருவ பொம்மை வைத்து மஞ்சள் குங்குமமிட்டு அதன் தலையில் ஒரு ரூபாய் காசு வைத்து எலுமிச்சை பழம் வெட்டி கிடப்பது கண்டு காலை வேளை பால் கறக்க வந்த கிராமத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து செந்துறை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, கிராம சிவன் கோவில் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ள தார் சாலையில் இதுபோன்ற சம்பவம் அரங்கேறி இருப்பது அப்பகுதி மக்களை அச்சமடைய வைத்துள்ளது.